அதனால தான் அங்கே அப்படி சொன்னேன். நதியா தன்னுடைய பக்க நியாயத்தை விளக்க, நீங்கள் சொல்கிற மாதிரி நான் உங்களோட சொசைட்டியில் சேர்ந்தால் மட்டும் அவங்களோட கவனம் என் பக்கம் திரும்பாதா? அதுவும் இல்லாமல் அப்படி நான் என்ன பெருசாக செஞ்சிட்டேன் என்று ஹரிஷ் அழுத்தமான குரலில் கேட்டான். நிஜமாவே நீ என்ன பண்ணேன்னு உனக்கு தெரியாதா? டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் ஒரு ப்ரைமல் மெடிசனை இவ்வளோ பர்ஃபெக்டாக தயாரித்த ஒரு ஆளை இப்போ தான் என் லைஃப்லேயே நான் முதல் முறையாக பார்க்குறேன். இன்றைக்கி நீ செஞ்சதோட விளைவுகள் என்னன்னு உனக்கே தெரியல என்ற நதியா இதனால் ஹரிஷுக்கு வர இருக்கும் ஆபத்தை விளக்கத் தொடங்கினாள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஹெர்பல் மெடிசனில் இருக்கிற எல்லாருமே நல்லவங்க கிடையாது. இங்கே இருக்கிற பல பேரோட ஒரே குறிக்கோள் பணமும் அதிகாரமும் தான். அவங்களுக்கு உன்னோட உண்மையான டேலண்ட் தெரிய வந்துச்சுன்னா அதை எப்படியாவது அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்க நினைப்பாங்க. உன்கிட்ட இருக்கிற திறமையை அவங்களுக்கு தேவைப்படுற வரைக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு கடைசியில் உன்னை குப்பை மாதிரி ஒதுக்கி தள்ளிடுவாங்க என்று நதியா கூறியதை கேட்டு ஹரிஷின் கண்கள் விரிந்தன. நதியா சொல்வது ஒரு வகையில் சரி என்றுதான் அவனுக்கும் தோன்றியது. அதற்கு முன்பாக இந்த ஹெர்பல் உலகத்தில் அவன் தனக்கென்று ஒரு அடையாளத்தை உருவாக்க வேண்டும். ஹரிஷ் அதை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கும் போதே பேச்சை தொடர்ந்த நதியா, அதுக்கு தான் சொல்கிறேன் எங்களோட ஹெர்பல் சொசைட்டியில் சேருன்னு. அப்படின்னு எங்களோட இணைஞ்சிட்டேன்னா யாரும் உன்னை தொடக்கூட முடியாது. நதியா தன்னம்பிக்கையுடன் இதை சொன்னாள். ஹரிஷ் அவளுடைய கண்களில் ஒரு நேர்மையை பார்த்தான். குறைவான வயதிலேயே ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியில் ஒரு முக்கியமான இடத்தை பிடித்திருந்த நதியா சங்கத்தை முன்னேற்ற அவளுக்கென்று சில இலக்குகளை வைத்திருந்தாள். பொதுவாகவே அவள் மாணவர்களுக்கு பயிற்சி அளிப்பதில் சிறந்தவள் என்பதால் ஹரிஷ் போன்ற ஒருவனின் திறமையை அவளால் இன்னும் மேம்படுத்த முடியும். ஆனால் நதியா சொல்லி முடிக்கும் வரை அமைதியாக கேட்ட ஹரிஷ், சாரிங்க, உண்மையாகவே எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை என்று முடிந்தவரை நிதானமாகவே பதில் சொன்னான். சரி, அதுக்கு மேலே உன் இஷ்டம். சுத்தமாக விருப்பம் இல்லாத யாரையும் கம்பல் பண்ண எனக்கு இஷ்டம் இல்லை. ஆனால் உனக்கு நான் ஒரு ப்ராமிஸ் பண்ணுறேன், என்னைக்காவது ஒரு நாள் உன்னோட மனசு மாறுச்சுன்னா தாராளமாக எங்கள் சொசைட்டியோட கதவை தட்டலாம் என்றவள் அவனை பார்த்து மென்மையாகச் சிரித்தாள். அப்புறம் நீ செஞ்ச மெடிசனுக்கு கண்டிப்பாக ஒரு ப்ரைஸ் இருக்குது. ஆனால் அதை நான் பப்ளிக்கில் கொடுக்க மாட்டேன். யார் மூலமாவது சீக்கிரமாகவே உனக்கு கொடுத்து அனுப்புகிறேன் சொன்ன நதியாவை பார்த்து வேண்டாம் என்று தலையசைத்த ஹரீஷ், அதை நீங்கள் காயத்ரி மேம்க்கு கொடுத்தாவே போதும். உண்மையை சொல்லணும்னா நீங்கள் அனௌன்ஸ் பண்ண அந்த ஃபர்ஸ்ட் மூணு ப்ரைஸ்லேயுமே எனக்கு எந்த இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லை. அதனால் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அவங்களுக்கே கொடுத்துருங்க என்றான். சரி, நான் இப்போ கிளம்புறேன் என்ற ஹரீஷ் வெளியே செல்லும் பாதையை நோக்கி நடக்க நதியா போகும் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். நிச்சயம் இவன் ஒரு நல்ல ஸ்டூடெண்ட் தான் என்று வாய்விட்டு சொன்ன நதியாவின் முகத்தில் ஹரீஷை நினைத்து புன்னகை மலர்ந்தது. அடுத்த நாள் காலை எப்போதும் போல காலேஜ் தொடங்க கிளாஸ் ரூமிற்குள் நுழைந்த ஹரீஷ் ஏதோ தவறாக இருப்பதை உணர்ந்தான். கிளாஸ் ரூமில் இருந்த எல்லா மாணவர்களின் பார்வையும் தன் மீது இருப்பதை கவனித்தவன், இவனுங்க ஏன் இப்போ நம்மளை குறுகுறுன்னு பார்க்குறானுங்க, ஏதாவது ட்ரெஸ்ஸை மாற்றி போட்டுட்டு வந்துட்டேனா மைண்ட் வாய்ஸில் யோசித்தபடி குனிந்து தன்னை சரிபார்த்து கொண்டான். அப்படி எதுவும் வித்தியாசமாக தெரியாததால் தோளை குலுக்கிவிட்டு எப்போதும் போல ஜீவாவின் அருகில் போய் உட்கார்ந்தான். ஜீவா அவனை பார்த்து வரவேற்கும் விதமாக சிரிக்க, என்ன விஷயம் ஜீவா, இவனுங்கெல்லாம் ஏதோ ஏலியனை பார்க்குற மாதிரி பார்க்குறானுங்க? ஹரிஷ் கேட்க ஜீவா பதில் சொல்ல வந்தான். அதற்குள் ப்ரொஃபசர் காயத்ரி கிளாஸ் ரூமுக்குள் நுழைய எல்லோருடைய கவனமும் அங்கு சென்றது. காயத்ரி தன்னுடைய இடத்திற்கு வந்து நின்றதும் வேகமாக எழுந்த வைபவ், மேம், நேற்று நீங்கள் அந்த ஹெர்பல் மெடிசன் காம்படிஷனில் கலந்துக்கிட்டதா கேள்விப்பட்டேன், உண்மையா என்று கேட்டான். காயத்ரி அவனுக்கு நேரடியாக பதில் சொல்லாமல் தலையை மட்டும் அசைத்தாள். நீங்கள் போனது ஓகே மேம், உங்களுக்கு அதுக்கான தகுதியும் திறமையும் இருக்கு. ஆனால் போயும் போயும் எதுக்காக இந்த ஹரிஷை கூட்டிகிட்டு போனீங்க? இப்போ பாருங்க, அவனால் நீங்களும் ஜெயிக்க முடியாமல் போயிடுச்சு. நேற்று அந்த காம்படிஷனை பார்க்க என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் வந்திருந்தாங்க. அவங்க தான் நடந்த விஷயத்தெல்லாம் என்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டாங்க என்று அவளுக்காக பரிதாபப்படுவது போல நடித்தான். ஆனால் காயத்ரியின் மனதில் எப்படியாவது ஹரிஷை பற்றி நெகட்டிவாக பதிவு செய்வதுதான் அவனுடைய நோக்கமாக இருந்தது. நேற்று நடந்த விஷயங்களை பற்றி தன் நண்பர்கள் மூலம் அரைகுறையாக கேள்விப்பட்டிருந்தான் வைபவ். ஹரிஷ் தயாரித்த டேப்லெட்டை நடுவர்கள் ரிஜெக்ட் செய்து விட்டதாக அவர்கள் கூறியிருக்க, ஹரிஷ் செய்த தவறால் தான் காயத்ரிக்கு பரிசு கிடைக்காமல் போய்விட்டதென்று அவனாக கற்பனை செய்து கொண்டான். அதனால் காயத்ரிக்கு சப்போர்ட் செய்வது போல பேசியவன் அப்படியே ஹரிஷின் பக்கம் திரும்பி, ஹரிஷ், உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை? உன்னால் மேமுக்கும் ப்ரைஸ் கிடைக்காம போயிடுச்சு. அவங்க வேற யாரையாவது கூட்டிகிட்டு போயிருந்தா கண்டிப்பாக ஜெயிச்சிருப்பாங்க என்று நக்கலாக கூறினான். இப்போது ஹரிஷை முந்திக் கொண்டு பதில் சொன்ன காயத்ரி, வைபவ், எதுக்காக இப்போ ஹரிஷை கிண்டல் பண்ற? நேற்று நடந்த தப்புக்கு நான் தான் காரணம். நான் ஹீட்டை சரியாக கண்ட்ரோல் பண்ணாதனால தான் என்னோட டேப்லெட் கருகி வீணா போயிடுச்சு. அதுக்கும் ஹரிஷுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று உறுதியான குரலில் கூறினாள். இருந்தாலும் அதை நம்பாத வைபவும் அவருடைய நண்பர்களும் அவள் ஹரிஷுக்காக பழியை தன் மீது போட்டுக்கொள்வதாக நினைத்தார்கள். மேம், நீங்க உங்களோட ஸ்டூடெண்ட்டை காப்பாற்ற நினைக்கிறீங்கன்னு தெரியுது. அதுக்காக எங்ககிட்ட கூட உண்மையை மறைக்க வேண்டாம். நேற்று நடந்தது கண்டிப்பாக இந்த ஹரிஷோட தப்பாக தான் இருக்கும்னு எங்களுக்கு நல்லா தெரியும். பிடிவாதமாக சொன்ன வைபவை பார்த்து இந்த முறை காயத்ரிக்கே எரிச்சல் வந்தது. யாரா அவனுங்க, சரியான லூசு கூட்டமாக இருக்கும் போல. அவனுங்க வீட்டு பைப்பில் தண்ணி வரலன்னா கூட அதுக்கும் நான் தான் காரணம்னு சொல்கிறானுங்க. அப்படி இவனுங்களை நான் என்ன பண்ணிட்டேன் என்று ஜீவாவிடம் கடுப்பாக சொன்னான் ஹரிஷ். இது காலேஜ் என்பதால் அவனும் முடிந்தவரை பொறுமையாக இருக்க நினைத்தான். ஆனால் வைபவும் அவருடைய நண்பர்களும் அதை ரொம்பவே சோதித்தார்கள். ஆமா ஹரிஷ், எத்தனை தடவை வாங்கினாலும் இவனுங்க அடங்கவே மாட்டேங்கிறானுங்க. பேசாம நம்மளோட ஒரிஜினல் முகத்தை காமிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் என்று சட்டையின் கைகளை மடித்து விட்டபடி சண்டைக்கு தயாராக ஜீவா கூற, இப்போது ஹரிஷ் தான் அவனை அமைதிப்படுத்த வேண்டியிருந்தது. சைலன்ஸ் ப்ளீஸ் சத்தம் போட்ட காயத்ரி, வைபவ், முதல்ல உனக்கு சரியா தெரியாத விஷயத்தை தெரிஞ்ச மாதிரியே பேசுறத நிறுத்து. இப்போ நீ உன் இடத்துல உட்கார்ந்தேன்னா நாம கிளாஸை தொடங்கிடலாம் என்று கடுமையான குரலில் கூறியவள் தான் கொண்டு வந்த புத்தகத்தை பிரித்து வைத்தபடி நிமிர்ந்து அவர்களை பார்த்தாள். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நாம உருமாற்ற மாத்திரையை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் வேணும், எப்படி தயாரிக்கணும்னு நான் இப்போ சொல்ல போகிறேன். அதை கிளியராக நோட் பண்ணிக்கோங்க. அப்புறமா லேப் ரெடி ஆனதுக்கப்புறம் அதை நாம் ப்ராக்டிக்கலாக செஞ்சு பார்க்கலாம் என்றாள். அடுத்ததாக அவள் பேசத் தொடங்குவதற்கு முன்பாக ஒரு புதிய ஆள் அந்த கிளாஸ் ரூமின் கதவை தட்டினான். காயத்ரி திரும்பி பார்க்க, கிளாஸ் டைமில் டிஸ்டர்ப் பண்ணதுக்கு சாரி மேடம், ப்ரொஃபஸர் காயத்ரி அப்புறம் ஹரீஷ்னு ஒரு ஸ்டூடெண்ட் ரெண்டு பேரும் இங்கே இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கலாமா என்று மரியாதையுடன் கேட்டான். ஆமாம், நான் தான் காயத்ரி, என்ன விஷயம்னு சொல்லுங்கள் என்று அவள் கேட்க, குட் மார்னிங் மேடம், உங்களுக்கு இந்த அவார்டை கொடுத்துட்டு வர சொல்லி நதியா மேடம் தான் என்னை அனுப்புனாங்க. சில காரணங்களால் நேற்று ஹரீஷ் தயாரித்த அந்த டேப்லெட்டில் ஏதோ மிஸ்டேக் இருக்கிறதா அவங்க தவறாக முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த முடிவு மாறினதுனால ஹரீஷ் தயாரித்த டேப்லெட் தான் அந்த காம்படிஷனை வின் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவரை தான் அந்த போட்டியோட ஓவரால் சாம்பியனாகவும் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதனால் நதியா மேடம் நேற்று நடந்த தவறுக்காக ஒட்டுமொத்த சொசைட்டி சார்பாக உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டதா என்ன சொல்ல சொன்னாங்க என்று இடையில் நிறுத்தாமல் பேசி முடித்தவன் கையில் இருந்த பாக்ஸை அங்கிருந்த டேபிளின் மீது வைத்துவிட்டு விடைபெற்று சென்றான். அவர் பேசியதை கேட்டுக்கொண்டிருந்த எல்லோருடைய கண்களும் ஆந்தை போல விரிய கிளாஸ் ரூம் மொத்தமும் சைலண்ட் மோடிற்கு போனது. காயத்ரிக்கு முன்னால் வைக்கப்பட்டிருந்த அந்த பாக்ஸையே எல்லோரும் பார்த்து கொண்டிருந்தனர். அப்படின்னா இந்த ஹரிஷ் நிஜமாவே ஒரு ஹெர்பல் டேப்லெட்டை தயாரித்து ஜட்ஜையும் இம்ப்ரெஸ் பண்ணிட்டானா? ஒரு ஸ்டூடெண்ட் அதிர்ச்சியுடன் கேட்க அதற்கு மேல் அவர்களால் யோசிக்க கூட முடியவில்லை. அந்த ஷாக்கில் இருந்து முதலில் சுயநினைவுக்கு வந்த காயத்ரி, ஹரிஷ் அந்த டேப்லெட்டை நீ தானே ரெடி பண்ண, ஸோ இந்த அவார்டு உனக்கு தான் சொந்தம் என்று சொல்ல, இல்லை மேம், நான் உங்களுக்கு அசிஸ்டண்ட்டாக தான் வந்தேன், நீங்கள் இல்லைனா நான் அங்கே வந்திருக்கவே முடியாது, அதனால் அதை நீங்களே வச்சுக்கிறது தான் சரியாக இருக்கும். ஹரிஷ் சிரித்துக்கொண்டே அதை மறுத்தான். காயத்ரி எவ்வளவோ வற்புறுத்தியும் ஹரிஷ் தன் முடிவில் உறுதியாக இருக்க வேறு வழியில்லாமல் அவளே அதை பாதுகாப்பாக வைத்திருக்க முடிவு செய்தாள். அதன் பிறகு காயத்ரி கஷ்டப்பட்டு மனதை ஒருமுகப்படுத்தி அந்த டேப்லெட்டை பற்றி சொல்லிக் கொடுத்தாலும் அங்கிருந்த யாருடைய கவனமும் முழுமையாக அதில் பதியவில்லை. ஒரு வழியாக காலேஜ் முடிந்ததற்கான அறிவிப்பு வர சந்தனாவுடன் வெளியே வந்த ஹரிஷ் அந்த ரோட்டின் முடிவில் நிறுத்தப்பட்டிருந்த பிளாக் கலர் காரை பார்த்து புருவத்தை சுருக்கினான். ஏதோ யோசித்தவன் சந்தனாவிடம் திரும்பி, பேபி நீ ஸ்டூடியோவுக்கு போகணும்னு சொன்னல, என்னோட கார் எடுத்துகிட்டு போ, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் அதை முடிச்சுட்டு நேராக வீட்டுக்கு வந்துடுறேன் என்று கூறி அவளை அனுப்பி வைத்தான். பின்பு தன்னை யாரும் கவனிக்கவில்லை என்பதை உறுதி செய்து கொண்டவன் நிதானமாக அந்த காரை நோக்கி நடந்தான். அவன் அருகே சென்றதும் காரின் பின் கதவு திறக்கப்பட எதுவும் பேசாமல் உள்ளே ஏறி அமர்ந்தான். அடுத்த நிமிடம் துணி கொண்டு அவனுடைய கண்கள் கட்டப்பட ஹரிஷ் நிதானமாக காரின் சீட்டில் சாய்ந்து உட்கார்ந்தான். சர்ரென்று கிளம்பிய கார் நீண்ட நேரத்திற்கு பிறகு அதனுடைய இடத்திற்கு சென்று சேர கண்களில் கட்டியிருந்த துணியுடனே ஹரிஷை இறக்கி உள்ளே கூட்டி போனார்கள். ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நிற்க வைத்து கண்களில் கட்டியிருந்த துணியை எடுத்தவர்கள் அவன் முன்னால் குனிந்து பணிவாக வணங்கிவிட்டு அந்த இடத்தை காலி செய்தனர். என் பின்னாடி வா திடீரென்று தலைவியின் இறுக்கமான குரல் கேட்கவும் திரும்பி பார்த்த ஹரிஷ் அவளை பின்தொடர்ந்தான். அவளுடைய அறைக்கு பக்கத்தில் இருந்த அறைக்கு அழைத்துச் சென்ற தலைவி அங்கிருந்த சோஃபாவில் கம்பீரமாக கால் மேல் கால் போட்டு அமர்ந்தாள். உள்ளே சென்ற ஹரிஷ் அவளுக்கு எதிரில் சாய்ந்து நிற்க தலைவியின் கண்களில் ஒரு சலனம் தெரிந்தது. சில நொடிகளுக்குள் அதை மறைத்து முகத்தை இறுக்கமாக வைத்துக் கொண்டவள் நிமிர்ந்து அவனை முறைத்தாள். ஹரிஷ், நான் உனக்கு என்ன வேலை கொடுத்தேன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா? இல்லை திரும்பவும் ஞாபகப்படுத்தணுமா? நேரடியாக விஷயத்திற்கு வந்தவளை புரியாமல் பார்த்தான் ஹரிஷ். நீ எதை பற்றி கேட்குறீங்கன்னு எனக்கு புரியல. கேட்ட அவனுக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. திடீரென்று ஏன் அவள் இவ்வளவு கடுமையாக நடந்து கொள்கிறாள் என்பதை அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இன்னுமா நான் எதை பற்றி கேட்குறேன்னு உனக்கு புரியல? எதுக்காக உன்னை நான் இந்த காலேஜில் போய் சேர சொன்னேன்? தலைவி மீண்டும் அழுத்தமான குரலில் கேட்டாள். அங்கே ரொம்ப ரகசியமாக ஏதோ டேப்லெட் உருவாக்குற முயற்சி நடக்குது, அதுக்கான ஃபார்முலாவை தேடி கொண்டு வர சொன்னீங்க. ஹரிஷ் தயக்கத்துடன் பதில் சொன்னான். அது என்ன டேப்லெட் என்னன்னு கூட இப்போ தெரிஞ்சிருச்சு. கன்சாலிடேஷனுக்காக மருந்து தயாரிக்கிற முயற்சியில தான் இப்போ அவங்க இறங்கியிருக்காங்க. தலைவி கூற ஹரிஷ் ஆச்சரியத்துடன் அவளை பார்த்தான். மிக அரிதான ஃபார்முலா அது. ஹரிஷுக்கே செய்ய தெரியாத மெடிசன்களில் அதுவும் ஒன்று. இவ்வளவு நாள்ல அதை கண்டுபிடிக்க நீ என்ன முயற்சி எடுத்துக்கிட்ட ஹரிஷ்? உன்னை பெருசாக எந்த கேள்வியுமே கேட்காம ஒரு முக்கியமான பதவியை தூக்கி கொடுத்துருக்கேன். அதுக்காக உன்னை கண்காணிக்க யாரையும் ஏற்பாடு கூட பண்ணியிருக்க மாட்டேன்னு நினச்சியா? இவ்வளோ பெரிய அமைப்போட தலைவி பொறுப்பில் இருக்கிறனா அதுக்கு நியாயம் செய்ய வேண்டாமா? எவ்வளவு எதிர்ப்பை மீறி உனக்கு அன்னைக்கு அந்த பதவியை கொடுத்தேன். அதுக்கப்புறம் உன்னை நம்பி ஒரு முக்கியமான வேலையும் ஒப்படைச்சேன். ஆனால் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இது வரைக்கும் நீ அதுக்காக ஒரு சின்ன முயற்சி கூட எடுக்கல. என்னதான் தலைவியா இருந்தாலும் நானும் இந்த அமைப்போட சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டவதான். என்னோட கணவருக்கும் இங்க இருக்கிற சபைக்கும் நான் பதில் சொல்லி ஆகணும் என்று தலைவி கோபமான குரலில் பேசிக்கொண்டே போக ஹரிஷ் அவளை அமைதியாக பார்த்தான். நான் அதுக்காக எதுவுமே செய்யலைன்னு சொல்றீங்களா தலைவி? அவங்க காலேஜில் எல்லாத்தையும் பக்காவாக பிளான் பண்ணி ரெடி பண்ணியிருக்காங்க. பாதுகாப்பு ஏற்பாடுகளும் ரொம்பவே பலமாக இருக்குது. இதில் நான் மட்டும் என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க என்று அவன் கேட்க, இந்த பதிலை வேற யாராவது சொல்லலாம் ஹரிஷ். இந்த அமைப்போட மெசஞ்சர் நீ சொல்கிறது தான் அதிர்ச்சியாக இருக்கு. ஒருவேளை உங்ககிட்ட நான் ரொம்ப அதிகமாக எதிர்பார்த்துட்டேனோ? தலைவி கூர்மையான குரலில் கேட்கவும் ஹரிஷ் அடிபட்டது போல நிமிர்ந்து பார்த்தான். அப்புறம் இன்னொரு விஷயத்தையும் உனக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். எங்கள் அமைப்புக்குள்ள புதுசாக ஒருத்தர் கொண்டு வரணும்னா நாங்கள் ரொம்ப யோசிப்போம். ஆனால் இது ஒரு வழி பாதை. இதுக்குள்ளே ஒருத்தர் வந்துட்டா அவங்க இதிலிருந்து வெளியே போகவே முடியாது. அப்படி போகணும்னு நினச்சா என்று இழுத்த தலைவி அதை முடிக்காமல், அதனால் நீ எங்களை ரொம்ப சாதாரணமாக நினைக்காத என்று கிட்டத்தட்ட மிரட்டும் விதமாக கூறினாள். சரி, நீங்கள் இப்போ என்னதான் சொல்ல வரீங்க என்றான் ஹரிஷ். அவனுடைய குரலிலும் பொறுமை குறைந்திருந்தது.
தலைவி அந்த உதவியை கேட்டபோது ஏதோ சுவாரஸ்யமான வேலை என்றுதான் ஏற்றுக்கொண்டான். அவனுக்கும் அது பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியிருந்தது. கடைசியில் அது அவனை இப்படி ஒரு நிலைமையில் கொண்டு வந்து நிறுத்தும் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. இங்கே பாரு ஹரிஷ், நீ எனக்காகவும் இந்த அமைப்புக்காகவும் சில உதவிகள் பண்ணியிருக்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நாங்கள் உன்கிட்ட எதிர்பார்க்கறது அந்த ஃபார்முலா, அது கண்டிப்பாக எங்களுக்கு வேணும். அதுக்காக வருஷ கணக்காலம் காத்துக்கிட்டு இருக்க முடியாது. இன்னும் ரெண்டு நாளில் என்னோட பர்த்டே வரப்போகுது, உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கு பரிசா நீ எனக்கு அந்த ஃபார்முலாவை தந்தாகணும். இப்போ நான் உங்ககிட்ட கேட்குறது உதவி இல்லை, நான் கொடுத்த பதவிக்கான கடமை. இது நீ என்னோட கட்டளைன்னு கூட வச்சுக்கலாம். அதிகாரமாக கூறிய தலைவியை ஹரிஷ் திகைப்புடன் பார்த்தான். என்ன, இன்னும் ரெண்டு நாளைக்குள்ள ஃபார்முலாவை கண்டுபிடிச்சாகணுமா?
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.